இன்றைக்கி வந்து நான் உளுந்து போண்டா செய்ய போகிறேன். இதுமாரி உளுந்து நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி சின்ன சின்னதாக பொடிச்சு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கோகோனட், கருவேப்பிலை, கறி லீவ்ஸ், மிளகை வந்து பொடிஞ்சு வச்சுருக்கேன், பெப்பர், க்ரீன் சில்லி, பச்சை மிளகா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாமே இப்போ நம்ம உளுந்தில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அரைச்சி வச்ச மாவை நல்லா கையால் நல்லா கிளறி விட்டுருக்கணும். நல்லா நல்லா இப்படி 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 நல்லா பீட் பண்ணணும் அப்படியே. ஓகே, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இதை நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த தேங்காய், பச்சை மிளகா, மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதோட போட்டுருவோம். போண்டாவுக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கிண்ணத்தை தண்ணி வச்சுட்டு தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாவை அழகாக அப்படியே உருண்டை உருண்டையாக அப்படியே உருட்டி உருட்டி ஒரு பக்கம் வந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விடுவோம். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துட வேண்டியதுதான்.
உளுந்து போண்டா ரெடி. இதை தேங்காய் சட்னியோடு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை உளுந்து போண்டா செஞ்சு பாருங்கள்.